உள்ளனவே நிற்க இல்லன செய்யுமையற்றுளனே வெள்ளனேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடக்கை பொள்ளல் நல் வேழத்து உரியாய் புலனில் கட்போதலொட்டா மெள்ளனவே மொய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பெனவே.
இறை வழிபாட்டுக்கு செய்யத்தக்க பல செயல்கள் இருக்க அதை விட்டு தகாத செயல்களையே செய்யும் மயக்கத்தையும் ஆரவாரத்தையும் உடைய தூயோன் அல்லாத என்னை விட்டுவிடாதே. மிகப்பெரிய துதிக்கையில் துளையினை உடைய நல் யானையின் அகன்ற தோலை உடையாகப் போர்த்தியவனே, என் மனம் உன்பால் போக முடியாதபடி நெய் நிறந்த குடத்தை எறும்பு மொய்த்து வாயில் வழியை தடை செய்வது போல ஐம்புலன்களும் மெதுவாக நெருங்கி சூழ்ந்து மொய்க்கின்றன. யானையை உரித்தவனுக்கு இந்த எறும்புகளை ஒழித்தல் அரிதல்லவே.